அரக்கோணத்தில் இலவச பொதுநல மருத்துவ முகாம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம், ஆதி திராவிட நல அபிவிருத்தி அமைப்பு, மீனாட்சி நகர் பல்கலைக்கழகம், மீனாட்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணைந்து இலவச பொதுநல மருத்துவ முகாம் அம்பேத்கர் பவனில் நேற்று நடைபெற்றது. முகாமிற்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாவட்ட தலைவர் முகமது அலி, மாவட்ட மருத்துவ அணி செயலாளர் அப்துல் வாசித், நகர மருத்துவர் அணி செயலாளர் இம்ரான் தஸ்தகீர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மூத்த தலைமைக்குழு உறுப்பினர் குன்னக்குடி அனிபா, மாநில செயலாளர் ஏஜாஸ் அகமது கலந்து கொண்டு மருத்துவ முகாமை துவக்கி வைத்தனர். முகாமில் மீனாட்சி மருத்துவமனை மருத்துவர்கள் கண், தோல், எலும்பு, பொது மருத்துவம், குழந்தை மருத்துவம், பெண்கள் மருத்துவம் உள்ளிட்ட பிரிவுகளில் பொதுமக்களுக்கு சிகிச்சை மற்றும் ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. முகாமில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் நகர துணைத் தலைவர் சையத் முகமது, நகர தலைவர் முகமது காசிம், நகர செயலாளர்கள் ராஜா பாரூக், ஜெய்லாப்தீன், நகர இணை செயலாளர் முகமது பாரூக், நகர பொருளாளர் இம்தியாஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அரக்கோணம் நகரத்தினுடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் ஆதிதிராவிடர் நல அபிவிருத்தி அமைப்பு சேர்ந்து மீனாட்சி மருத்துவக் கல்லூரியும் இணைந்து மாபெரும் அனைத்து மக்களுக்கான விலையில்லா பொது நல மருத்துவ முகாம் இன்று தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில செயலாளர் அருமை சகோதரர் ஏஜாஸ் அகமது அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. அதற்கு வாழ்த்துரை வழங்குவதற்காக சென்னையிலிருந்து வந்திருக்கிறேன். என் பேர் குணங்குடி ஆர்.எம். அனிபா, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை நிர்வாக குழு உறுப்பினர், தமிழ்நாடு அரசுடைய ஹஜ்ஜி கமிட்டி உறுப்பினர் குணங்குடி அனிபா. இப்ப முக்கியமாக உங்ககிட்ட நான் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், 2024ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு ஹஜ்ஜி கமிட்டி மூலமாக ஹஜ்ஜிக்கு செல்வதற்கு விண்ணப்பித்த ஹஜ்ஜி பயணிகளுக்கு ஒன்றிய அரசு குழுக்கள் மூலமாக 5446 பேரை தேர்வு செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி 1666 பேர் வெயிட்டிங்கில் காத்திருப்போர் பட்டியலில் இருக்காங்க. இப்ப முதல் விமானம் தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாடு அரசு ஹஜ்ஜி கமிட்டி சார்பாக வருகின்ற 26/5/2024 முதல் விமானம் புறப்படுகின்றது. கடைசி விமானம் 9ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024. இந்த நிகழ்வுல தேர்வான அனைவர்களும் முதல் கட்டணம், அதாவது பயண கட்டணம் முதல் கட்டணத்தை கட்டிய அனைவர்களும் தாமதம் இல்லாமல் உங்களுடைய பாஸ்போர்ட் நகல் ஆவணங்களை தமிழ்நாடு அரசு ஹஜ்ஜி கமிட்டி நுங்கம்பாக்கத்திற்கு பதிவு தபாலில் உடனடியாக அனுப்ப வேண்டுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று காத்திருப்போர் பட்டியலில் 1666 பேர் இருக்காங்க. அனைவர்களுக்கும் ஒன்றிய அரசு இடம் ஒதுக்கி தர வேண்டுமாறு தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி உறுப்பினராக கோரிக்கை வைக்கின்றேன். காரணம், பல்வேறு மாநிலங்களிலே போறதுக்கு மனு கொடுத்திருக்காங்க. கொடுத்த மனுவையெல்லாம் தேர்வு செய்வது ஒன்றிய அரசு. பல மாநிலங்களில் தேர்வானவர்கள் போக மாட்டார்கள்.